இன்று உலகம் முழுக்க ஒரு கேள்வி, எப்படி நிம்மதியாக வாழலாம்? பணம் இருந்தும் மனசுக்கு சாந்தி இல்லை, வசதிகள் இருந்தும் உறவுகளில் அமைதி இல்லை. ஆனால் 2500 வருடங்களுக்கு முன் ஒருவர் இந்த கேள்விக்கு விடையை சொன்னார். அவர்தான் புத்தர். ஒரு காட்டில் எல்லா விலங்குகளும் வசதியாக வாழ்ந்தன. சிங்கம், யானை, மான், குரங்கு எல்லோரும் ஒரே காட்டில் வாழ்ந்தாலும் ஒவ்வொருவரும் தனித்தனியாகவும் அமைதியாகவும் இருந்தனர். ஒரு நாள் அந்த காட்டில் மனிதர்கள் வந்து ஒரு பெரிய வீட்டை கட்டினார்கள். விலங்குகள் பதற்றமடைந்தன. மனிதர்கள் வந்ததிலிருந்து அந்த காட்டில் அமைதி இல்லை. மான் பயந்து ஓடியது, குரங்கு கத்திக்கொண்டே ஓடியது, யானை கூட தன்னை பாதுகாக்க அருகில் ஏதும் தேடியது. மனிதனின் வருகை குழப்பத்தை கொண்டு வந்தது. இந்த கதையை கேட்ட புத்தர் நம்மை பார்த்து ஒரு வாக்கியம் சொன்னார். மனிதன் வெளியே அமைதி தேடுகிறான், ஆனால் உண்மையான அமைதி அவன் உள்ளே தான் இருக்கிறது. புத்தரின் ஒரு சிறு சம்பவம். ஒரு நாள் ஒரு மனிதன் புத்தரிடம் வந்தான். பகவான், என் வாழ்க்கை போராட்டமா உள்ளது. பணம், உறவுகள், எதிர்பார்ப்பு, எதிலும் சந்தோஷமில்லை. புத்தர் மெதுவாக பார்த்து கேட்டார், உனக்கு என்ன வேண்டும்? அவன் சொன்னான், அமைதி வேண்டும் என்று. புத்தர் சிரித்தார். அமைதி என்பது பெற வேண்டியது அல்ல, நீ விட்டுவிட வேண்டியதுதான். அமைதி உன்னிடம் இருந்தது, நீ அதை கவலையால் மூடிவிட்டாய். நீ விட்டுவிடும் வரை அமைதி வராது. ஒரு மரம் எப்படி மேல்மேலாக வளர்ந்தாலும் அதன் வேர்கள் நிலத்தில் ஆழமாக இருக்க வேண்டும். அதுபோல்தான் மன அமைதி. புத்தர் சொன்ன அமைதிக்கு வழிகாட்டும் 5 நெறிகள். 1. சிந்தனைகளை பார்க்கும் பழக்கம். நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதுவாகவே ஆகுவீர்கள். உங்கள் எண்ணங்கள் அமைதியாக இருந்தால் உங்கள் உலகமும் அமைதியாக இருக்கும். இரண்டாவது, பற்றுகளை குறைப்பது. பற்றுதலே வேதனையின் மூல காரணம். விட்டுவிடுங்கள், சுதந்திரம் உங்களுக்கே வந்துவிடும். மூன்றாவதாக, தன்னிச்சையான ஒளியை உள்காணல். அதாவது தந்தையை கடந்து, குருவை கடந்து, சித்தத்தை கடந்து உங்கள் உண்மையான நான் யார் என்பதை காணுங்கள். நான்காவது, தியானம். அமைதியின் கதவு. மனதை சீராக கட்டுப்படுத்தும் ஒரே வழி தியானம். தினமும் சிறிது நேரம் அமைதியாக அமருங்கள். 5. கருணை மற்றும் சகிப்புத்தன்மை. அருளும் பொறுமையும் உள்ளவரை துன்பம் அணுக முடியாது. ஒரு சமயம் புத்தர் காட்டில் தவம் இருந்து கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு அரசர் அவரிடம் வந்தார். அரசர், பகவான், உங்கள் அருகே வந்தவுடன் எனக்கு ஏன் இவ்வளவு அமைதியாக இருக்கிறது? புத்தர் மெதுவாக கூறினார், ஏனெனில் நான் என்னவோ அல்ல, நான் கோபமல்ல, ஆசையல்ல, நினைவல்ல, நான் வெறும் இருப்பே.
அந்த இருப்பு தான் அமைதி. நீயும் அதை உணரலாம். புத்தர் கூறினார், அமைதி என்பது எந்த இடத்திலும் கிடைக்கவில்லை. நீங்கள்தான் யார் என்பதை உணர்ந்த நாளில்தான் அது பிறக்கிறது. இன்று உங்கள் மனதின் சத்தங்களை குறைத்து அமைதியை உள்ளே தேடுங்கள். நீங்கள் தேடுவது உங்களுக்குள் தான் இருக்கிறது. குடும்பம் என்பது ஒவ்வொருவரும் பாதுகாப்பு தரும் இடம். ஆனால் இன்று அதே குடும்பம் பலருக்கு மன உளைச்சலை உண்டாக்குகிறது. ஏன்? நாம் எதிர்பார்ப்பு வைக்கும் பொழுதுதான் பிரச்சனை துவங்குகிறது. புத்தர் சொன்னார், கொடுக்கப்படாததற்கான கஷ்டப்படுவதை விட இருப்பதை அனுபவித்தால் அமைதி உண்டாகும். குடும்பத்தில் ஒவ்வொருவரும் மற்றவரிடம் சிறிது விட்டு கொடுத்தால், குரல் மென்மையாய் இருந்தால், கோபத்திற்கு பதிலாக புரிதலாக இருந்தால் அதுவே நிம்மதியான வாழ்க்கையின் தொடக்கம். ஒரு நாள் புத்தரிடம் ஒரு சீடன் கேட்டான், பகவான், நான் காட்டுக்குள் சென்றபோது மிகவும் அமைதியாக இருந்தேன். என் மனதிற்கு நிம்மதி கிடைத்தது. ஏன் காட்டில் அமைதி இருக்கிறது? புத்தர் மிதமாக சிரித்தார். ஏனென்றால் காட்டில் வாழும் உயிர்கள் அளவுக்கு அதிகமாக எதையும் தேடுவதில்லை. அவை தனக்கு தேவையான அளவுக்கு மட்டுமே வாழ்கின்றன. மனிதன் மட்டும்தான் அதிகம் தேடுகிறான். அதனால் தான் அவனுக்கே அமைதி இல்லை. விலங்குகள் அமைதியாக இருப்பதற்கான காரணங்கள் புத்தரின் மொழியில் புரிந்து கொள்ளலாம். தற்காப்புக்காக மட்டும் செயல்படும், சிக்கலுக்காக இல்லை. ஒரு புலி சாப்பாட்டுக்காக வேட்டை செய்யும். ஒரு முயல் ஓடுவது தனது உயிரை காப்பாற்றுவதற்காக. ஆனால் மனிதன் அவனுக்கு வேண்டியதை விட அதிகப்படியாக தேடுகிறான். புத்தர் கூறினார், அவசியத்திற்கு மேலான ஆசைகள் அதுவே அமைதிக்கு எதிரி. ஒரு பறவையை பாருங்கள், நாளைக்கு உணவு கிடைக்குமா என்று அது யோசிக்காது. அந்த நிமிடத்தில் வாழும் வாழ்க்கை அதுவே அமைதியானது. நீங்கள் கடந்ததை நினைத்து வருந்தினால் அது துயரம். நாளையதை பயந்து எண்ணினால் அது அச்சம். இன்றைய நிமிடத்தில் இருந்தால் அது அமைதி. விலங்குகள் இயற்கையை எதிர்க்காது. அது ஓடும், அது சாகும், ஆனால் போராடாது. மனிதன் தான் சூழலை மாற்ற முயல்கிறான். அதனால் தான் மன அமைதி தொலைக்கிறான். புத்தர் கூறினார், பிறக்கவும் வளரவும் இறக்கவும் இயற்கையானது. அதை ஏற்கும் மனமே அமைதியின் துவக்கம். புத்தர் பல ஆண்டுகள் காட்டில் தியானம் செய்தார். அவர் காட்டில் இருந்தபோது தனது மாணவர்களிடம் சொன்னார், இங்கு காற்று சத்தமில்லாமல் நகர்கிறது, மழை எதிர்பார்ப்பில்லாமல் விழுகிறது, மரம் சாய வேண்டும் என்ற அவசரத்தில் இல்லை. இவையெல்லாம் என்னிடம் ஒன்றை கற்றுக் கொடுக்கின்றன. அமைதி என்பது ஒரு நிலைமை அல்ல, அது ஒரு நிலைத்துவம். புத்தர் வழிகாட்டும் 5 நடைமுறைகள். 1. அளவுக்கு மட்டும் வாழ பழகுங்கள். தேவையில்லாத பொருட்கள், விருப்பங்கள் குறையட்டும். இரண்டாவது, கடந்ததையும் வரப்போவதையும் விட்டுவிடுங்கள். இன்று நீங்கள் என்ன செய்யலாம் என்பதையே கவனியுங்கள். மூன்றாவது, இயற்கையுடன் இணைந்து வாழுங்கள். ஒரு மரம், ஒரு பறவை போல் நீங்கள் இருந்தால் மனம் அமைதியாகும். நான்காவது, அவசியமற்ற சிந்தனைகளை நிறுத்துங்கள். மனதை கவனிக்கவும் விலக்கவும் தியானம் உதவும்.
ஐந்தாவது, கருணையோடு வாழுங்கள். நீங்கள் போல் மற்ற உயிர்களும் வாழ விரும்புகிறார்கள் என்பதை நினைவில் வையுங்கள். உலகம் சத்தமாய் இருக்கலாம், ஆனால் உங்கள் உள்ளம் காட்டை போல அமைதியாக இருக்க வேண்டும். அதை எப்படி பெற முடியும்? பிறர் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதை விலக்கி உங்கள் உள்ளத்தை சுத்தமாக்கி இயற்கையின் மாதிரியாக நீங்கள் இருக்க வேண்டும். அந்த நாட்கள் வரும், நீங்கள் பேசாமல் அமைதியாக இருந்தாலும் உங்கள் இருப்பே வலிமையாகும். காட்டில் அமைதி இருப்பது இயற்கையின் உண்மை. உங்கள் உள்ளத்தில் அமைதி இருப்பது புத்தரின் போதனையின் பலம். புத்தரின் 5 சிந்தனைகள் நிம்மதிக்காக. 1. நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதுவாகவே ஆவீர்கள். நீங்கள் மனதில் அமைதியை நினைத்தால் அது உங்கள் வாழ்க்கையிலும் பிரதிபலிக்கும். இரண்டாவது, கோபம் நம்மையே எரிக்கும் தீ. கோபம் வந்தால் பேசாமல் இருக்கவும், அமைதி பிறக்க அது வழி. மூன்றாவது, வாழ்க்கை எளிமையானது, ஆனால் நாம் அதை சிக்கலாக்குகிறோம். எளிமையாக பார்க்க பழகுங்கள், பிரச்சனைகள் குறையும். நான்காவது, உறவுகளை வைத்திருப்பது முக்கியமல்ல, பராமரிக்க தெரிய வேண்டும். உங்கள் குடும்ப உறவுகள் உங்கள் நிம்மதிக்கான சுதந்திரம். ஐந்தாவது, அமைதி என்பது வெளியில் கிடைக்காது, உங்கள் உள்ளே அது உறைந்திருக்கிறது. தியானம், சுவாசம், சிந்தனை இவை உங்களை அமைதியாக வைத்திருக்கும். நண்பர்களே, நம்மை நாமே அடக்கி கொண்டு மற்றவர்களிடம் குறைவான எதிர்பார்ப்போடு நன்றியுடன் வாழத் தொடங்கினால் நமக்கு ஒரு புத்தர் இல்லாமல் போனாலும் நம்முள் ஒரு அமைதியான மனிதர் பிறக்கிறார். இன்றுதான் நேரம். உங்கள் குடும்பத்திலும் உங்கள் உள்ளத்திலும் அமைதி விதையை விதையுங்கள். நிம்மதியாக வாழ்வதற்கு அமைதியாக இருந்தாலே போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.